ஓ, தள்ளுவண்டி கடை. இந்தியாலே தள்ளுவண்டி கடை, தெரு கடை.
வா சார், ஏதோ வெளிநாட்டுலேருந்து வந்திருக்க போல.
Yeah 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 I am from Africa.
ஓ, ஆப்பிரிக்காவா? எங்களுக்கு ஆப்பிரிக்கா அண்டார்டிகால கூட எங்களுக்கு கஸ்டமர் இருக்காங்க.
அடேங்கப்பா, விட்டா பீலாவை அள்ளி விடுவியே.
அண்டார்டிகா?
ஆமாம் சார். இட்லி, தோசை, ஊத்தாப்பம், சப்பாத்தி இருக்கு. நீ என்ன சார் சாப்பிட்ற?
நான்.
நீ தான் சார்.
நான்.
ஆ.
சாப்பிட நான்.
அதான் சார், நீ தான் சார் சாப்பிட. உனக்கு என்ன சார் வேணும்?
ஈ, நான் சாப்பிட இருக்கா?
அதான் சார், நீ தான் சார் சாப்பிட தான் இருக்குது. சொல்லு சார், என் கடையில் எல்லாமே இருக்கு. உனக்கு என்ன சார் வேணும்?
I am not.
சரி சார்.
சாப்பிட நான் இருக்கா?
சாப்பிட்றதுக்கு தானே சார் நீ இருக்கிற.
Stupid. Round food, round food நான்.
ஓ, ரவுண்டா sir? Idli round, dosa round, uttapam round, chapati round sir. உனக்கு இந்த நாளில் எந்த ரவுண்டு சார் வேணும்?
ஏய், கண்ட்ரி ஃப்ரூட்.
புரியல.
ஃபுட்டு, சாப்பிட ஃபுட்டு.
இது ஃபுட்டு கடை தான் சார். நான் தான் சார் கடை வச்சிருக்கேன். சாப்பிட்றதுக்கு தான் சார். உனக்கு இந்த எது சார் வேணும்?
ஏய், பைத்தியம் பைத்தியம். சாப்பிட நான் ஃபுட்டு இருக்கான்னு கேட்டா என்னென்னமோ பேசிட்டு இருக்க. கடையை உடச்சு தள்ளிட்டு போ.